மதுமேக நோயினால் பாதிக்கப்படக்கூடிய நபர்களுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை அடிக்கடி வரக்கூடிய யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன். இதனால் வந்து சிறுநீர் கழிக்கும் பொழுது அதிகப்படியான வலியோ எரிச்சலோ வந்து இருக்கிறது. இது வந்து அடிக்கடி உண்டாகிறத நம்ம வந்து பார்க்கலாம். இதற்கு என்ன காரணம்? ஒருவேளை நமக்கு வந்து சர்க்கரை கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லாமல் இருக்குது அப்படின்னா இயல்பாக நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் வைரஸ்கள் வந்து குறைய ஆரம்பிக்குது அப்படின்னா முக்கியமாக சிறுநீர் பாதையில் வந்து இந்த வைரஸ் பாக்டீரியாக்கள் வந்து குறைய ஆரம்பிக்கும் பொழுது ஸோ சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டதோ இல்லை அடிக்கடி நம்ம வந்து ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து எடுத்துக்கிறதோ ஸோ இதெல்லாம் தான் வந்து நமக்கு. நான் ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். மதுமேக நோயினால் பாதிக்கப்படக்கூடிய நபர்களுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனை அடிக்கடி வரக்கூடிய யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன். நீர் பாதையில் வந்து எரிச்சல் வந்து உண்டாகிறது, சிறுநீர் தொற்று வந்து உண்டாகிறது. இதனால் வந்து சிறுநீர் கழிக்கும் பொழுது அதிகப்படியான வலியோ எரிச்சலோ வந்து இருக்கிறது. இது வந்து அடிக்கடி உண்டாகிறத நம்ம வந்து பார்க்கலாம். இதற்கு என்ன காரணம், இதை சரி செய்யக்கூடிய மருதோன்றி எப்படி பயன்படுத்தணும், இதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். நிறைய பேருக்கு யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ், யூரின் போகும்போது ஒரு எரிச்சல் இருக்குது, யூரின் போகக்கூடிய அந்த பாதையில் வந்து புண்கள் இருக்குது, வலி இருக்கிறது, கொப்பளங்கள் வந்து இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்னா தான் சுகரை செக் பண்ணி பார்ப்பாங்க. அவங்களுக்கு பிளட் சுகர் வந்து அதிகமாக இருக்கிறத வந்து பார்க்கலாம். அதே மாதிரி ஆல்ரெடி வந்து அவங்க சுகர்னால பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா அடிக்கடி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து வரதை பார்க்கலாம். ஏதாவது ஒரு ட்ராவல் பண்ணுறாங்க, இல்லை வந்து எங்கேயாவது ஒரு சூழ்நிலையில் வந்து அவங்க வெளியில் டாய்லெட்ஸ் யூஸ் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. இந்த மாதிரியான காலகட்டத்தை தொடர்ந்து அவங்களுக்கு யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து வரலாம். எதனால் இது சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வருது அப்படின்னா யூஸ்வலாகவே நம்மளுடைய அந்த யூரின்ல ஒரு ட்ராப்லேயே வந்து ஒரு லட்சம் அளவுக்கு கிருமிகள் இயற்கையாகவே வந்து இருக்கும். நம்ம சரியான நேரத்தில் வந்து யூரினை வந்து வெளிப்படுத்தலை, ஸோ ரொம்ப நேரம் அடக்கி வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த கிருமிகள் வந்து நம்ம சிறுநீர் பாதையில் வந்து ஊடுருவுறதுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஒருவேளை நமக்கு வந்து சர்க்கரை கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லாமல் இருக்குது அப்படின்னா இயல்பாக நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்கள் வைரஸ்கள் வந்து குறைய ஆரம்பிக்குது அப்படின்னா முக்கியமாக சிறுநீர் பாதையில் வந்து இந்த வைரஸ் பாக்டீரியாக்கள் வந்து குறைய ஆரம்பிக்கும் பொழுது வெளிப்பகுதியில், அதாவது என்வாயன்மெண்ட்டில் இருக்கக்கூடிய தீமை விளைவிக்கக்கூடிய சில வகையான பாக்டீரியா வைரஸ் அப்படிங்கிறது அங்கே இன்வேட் ஆகி வளர ஆரம்பிக்கும். ஸோ இதனால தான் அடிக்கடி வந்து அவங்களுக்கு அந்த பிரச்சனைகள் வந்து வரும். ஸோ இந்த மாதிரி வேறு கிருமிகளை வந்து வளர்க்குறதுக்கு நம்மளுடைய சிறுநீரில் வெளியேறக்கூடிய சர்க்கரையும் வந்து ரொம்ப வந்து உதவியாக இருக்கும். ஸோ அதனால தான் நமக்கு யூரினில் வந்து நிறைய சர்க்கரை போகுதுன்னா அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய வைரஸ் பாக்டீரியா ஃபங்கஸ் அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து வந்து அதிகமாக வந்து வளர ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் சர்க்கரை நோயாளிகளுக்கு சிறுநீர் பாதையில் வந்து தொற்று வர்றதுக்கு முக்கியமான காரணம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறை வந்து சிறுநீர் பாதையில் தொற்று உண்டாயிருக்கும். அதுக்காக வந்து அவங்க ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து எடுத்திருப்பாங்க. ஸோ இந்த ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து நம்மளுடைய சிறுநீர் பாதையில் ஆல்ரெடி இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியா வைரஸையும் வந்து தாக்கி அழிக்கிறதுனால நமக்கு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட பாக்டீரியாக்கள் வந்து அந்த இடத்துல வளர ஆரம்பிக்கும் போது மீண்டும் மீண்டும் நமக்கு அந்த பிரச்சனைகள் வந்து உண்டாகுது. ஸோ இதுதான் வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ஸ் வர்றதுக்கான முக்கியமான காரணம். ஸோ சர்க்கரை நோயினால் பாதிக்கப்பட்டதோ இல்லை அடிக்கடி நம்ம வந்து ஆன்டிபயோட்டிக்ஸ் வந்து எடுத்துக்கிறதோ, ஸோ இதெல்லாம் தான் வந்து நமக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு முக்கியமான காரணம். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து நம்ம தண்ணீர் அதிகமாக குடிக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி வந்து வைட்டமின் சி சத்து இருக்கக்கூடிய பழங்கள் வந்து நம்ம பழச்சாறுகளாக வந்து எடுத்துக்கலாம், இல்லை பழங்களாகவும் வந்து நம்ம எடுத்துக்கலாம். எலுமிச்சை சாறு வந்து எடுத்துக்கிறது, அதே மாதிரி வந்து திராட்சை பழங்கள் வந்து எடுத்துக்கிறது நல்லது, ஆரஞ்சு வந்து நம்ம எடுத்துக்கிறது நல்லது, மாதுளை எடுத்துக்கிறது நல்லது. ஸோ இதெல்லாமே வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து புளி சேர்ந்த பானகம் மாதிரி வந்து நம்ம எடுத்துக்கலாம். நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழம்புக்கு சேர்க்கக்கூடிய அந்த புளி, ஸோ அந்த புளியோட வந்து நம்ம எலுமிச்சை சாறு, அதே மாதிரி வந்து பனை வெல்லம் சேர்த்து வந்து நம்ம எடுத்துக்கலாம். பானகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த பானகம் எடுத்துக்கிட்டாலும் அந்த சிறுநீர் பாதையில் இருக்கக்கூடிய தொற்று, எரிச்சல் இது எல்லாமே வந்து குறையும். இது கூட மருதோன்றியோட இலை கஷாயம் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஒரு கைப்பிடி அளவுக்கு மருதோன்றி இலைகளை வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு ஸோ இந்த ஒரு தண்ணீரை வந்து நம்ம ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு சிறுநீர் பாதை தொற்றை வந்து நம்ம குறைச்சிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த சிறுநீர் பாதையில் அடிக்கடி தொற்று உண்டாகுது, கூடுதலாக வெள்ளைப்படுதலும் வந்து இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மருதோன்றியை நல்லா அரைச்சிட்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு வந்து அந்த கற்கமாக வந்து நம்ம எடுத்துக்கணும். அது அதாவது மருதோன்றி இலையை அரைச்ச அந்த விழுது, இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு மோர் கலந்து நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸோ அதுவுமே வந்து நமக்கு அந்த சிறுநீர் பாதையில் உண்டாகக்கூடிய தொற்று கூடுதலாக வெள்ளைப்படுதலையும் வந்து சரி செய்யக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். எனக்கு ரொம்ப நாளாக வந்து இந்த சிறுநீர் பாதை தொற்று வந்து இருக்குது doctor, அடிக்கடி உண்டாகுது, நான் நிறைய ஹோம் ரெமடிஸ்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த மருதோன்றி இலை கஷாயத்தோட படிகார பற்பம் அப்படிங்கிறது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அது வந்து ஒரு கிராம் அளவுக்கு வந்து நம்ம எடுத்துக்கலாம். கூடுதலாக ரீனோன் கேப்சூல்ஸ் அப்படிங்கிறது நம்மளுடைய மருத்துவமனையில் கிடைக்குது. ஸோ அந்த ரீனோன் கேப்சூலும் தொடர்ந்து ஒரு மூன்று மாதங்கள் நம்ம வந்து எடுத்துக்கும் போது அடிக்கடி உண்டாகக்கூடிய இந்த சிறுநீர் பாதை தொற்றை வந்து நம்ம நிரந்தரமாக வந்து சரி செஞ்சுக்கலாம். ஸோ பெண்களை அதிகமாக பாதிக்கக்கூடியது, முக்கியமாக சர்க்கரை வியாதினால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அடிக்கடி உண்டாகக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் தான். ஸோ இது எதனால் வந்து உருவாகுது, இதை சரி செய்யறதுக்கு மருதோன்றி இலையை வந்து எப்படி கஷாயமாக்கி வந்து எடுத்துக்கிறது, கூடுதலாக நம்ம வெள்ளைப்படுதலும் இருக்குது அப்படின்னா மருதோன்றி இலை கற்கத்தை நம்ம மோரோடு எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்தோம். ரொம்ப நாளாக இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த மருதோன்றி இலை கஷாயத்தோட படிகார பருப்பும் வந்து நம்ம சேர்த்து எடுத்துக்கலாம். கூடுதலாக ரீனோன் கேப்சூல்ஸும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு சிகிச்சை முறைகளை வந்து ஃபாலோ பண்ணும்போது சிறுநீர் பாதை தொற்றை நிரந்தரமாக வந்து நம்மளால் சரி செய்ய முடியும். ஸோ இன்றைக்கு சிறுநீர் பாதை தொற்று பற்றி நம்ம வந்து பார்த்தோம். இதற்கான வீட்டு குறிப்புகளையும் பற்றி நம்ம வந்து பார்த்தோம்.
கடைகளில் வாங்கக்கூடிய மருந்துகளை பற்றியும் நம்ம பார்த்தோம். கண்டிப்பாக பயன்படுத்தி பாருங்கள். தேவைப்பட்டால் ஒரு ஆலோசனையும் எடுத்துகிட்டு இந்த விஷயங்களை வந்து பயன்படுத்துறது நல்லது. இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை மார்ச் மாதம் நான்காம் வாரம் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை திருச்சியிலும், இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமை காலை ஏழு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும், இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை சேலத்திலும், இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை திருப்பூரிலும், இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை கோயம்புத்தூரிலும், ஐந்தாம் வாரம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை வேளச்சேரியிலும், முப்பத்தி ஓராம் தேதி திங்கட்கிழமை பகல் பனிரெண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கோடம்பாக்கத்திலும் சந்தித்து வெல்னஸ் குருஜியின் மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசிக்கு முன்பதிவு எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று ஒன்று ஒன்று. ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
முதுகுவலியா, மூட்டு வலியா, கை கால் நீட்ட மடக்க இயலாமையா? அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுட்கால நிவாரணம். டாக்டர் ShreeVarma P C R maharaja thailam அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும். இப்பொழுது ஆன்லைனிலும் வாங்கலாம். For more details login to W W W dot ShreeVarma dot online. Call triple nine four two double one triple six.